தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். செங்கோட்டையன் அணியில் இணைந்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். செங்கோட்டையன் அணியில் இணைந்தார். செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியுள்ளார். பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார். ஆனால் அவரிடம் இருந்து ஆரம்பத்தில் அவருக்கு ஆதரவாக இருந்த பலர் தற்பொழுது எடப்பாடி பக்கம் சென்று விட்டனர். கோபிச்செட்டிப்பாளையத்தில் பிரச்சாரத்திற்கு எடப்பாடி பழனிசாமி வந்தபொழுது செங்கோட்டையன் அணி கூண்டோடு காலியானது. எடப்பாடி பழனிசாமியிடம் மீண்டும் இணைந்தது. தனிமரமானார் செங்கோட்டையன். ஆனால் தற்பொழுது செங்கோட்டையன் அணிக்கு அதிமுக மூத்த அமைச்சர் ஒருவர் இணைந்துள்ளார். அவர் வேறு யாரும் அல்ல, முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார். அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைத்ததால் தான் ராயபுரம் தொகுதியில் தோல்வி அடைந்ததாக கருதுகிறார் ஜெயக்குமார். மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தால் மீண்டும் ராயபுரம் தொகுதியில் தாம் தோல்வி அடையலாம் என்று கருதுகிறார். ஆகவே சமீப காலமாக எடப்பாடியுடன் அவருக்கு சுமூக உடன்பாடு கிடையாது, சுமூக உறவு கிடையாது. அதிமுக நிகழ்ச்சிகளிலும் அவர் கலந்து கொள்ளாமல் தவிர்த்து வந்தார். இந்த சூழ்நிலையில் ஜெயக்குமார் செங்கோட்டையன் அணியில் இணைந்துள்ளதாக கருதப்படுகிறது. செங்கோட்டையன் தற்பொழுது சென்னையில் முகாமிட்டுள்ளார். அவருடைய மனைவி மருத்துவமனையில் இருப்பதாகவும் அதை பார்ப்பதற்காக சென்னை வந்துள்ளதாகவும் கூறுகிறார். ஆனால் சென்னையில் தங்கியிருந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன், ஜெயக்குமார் ஆகியோரை தொடர்பு கொண்டு நேரடியாக சந்தித்து ரகசிய ஆலோசனை நடத்துவதாக கூறப்படுகிறது. தற்பொழுது செங்கோட்டையன் அணியில் ஜெயக்குமார் இணைந்துள்ளதாக கூறப்படுகிறது.